ஹாய் யூடியூபர்ஸ், யூடியூப்பில் ஒரு தரமான சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. இது யாருமே எதிர்பார்க்காத அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் யூடியூப்பை பற்றி அப்டேட் சொல்கிறதுல நம்ம சேனலில் மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். இந்த அப்டேட்டும் தமிழில் உள்ள யூடியூப் டுட்டோரியல் சேனல்களில் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறோம். என்ன அப்டேட் அப்படிங்கிறத சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி அப்டேட் உங்களுக்கு வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் சேனலில் செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஒருவேளை இந்த அப்டேட் உங்கள் சேனலுக்கு வரல அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுடைய யூடியூப் ஆப்பை அப்டேட் பண்ணிவிட்டு உங்கள் சேனலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, என்ன அப்டேட் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிறைய சேனலுக்கு வந்துருச்சு, ஒரு சில சேனல்களுக்கு வரல. அதாவது நிறைய வீடியோ உள்ள சேனல்களுக்கு இந்த அப்டேட் வந்துருச்சு. கொஞ்சம் கம்மியாக உள்ள வீடியோ உள்ள சேனல்களுக்கு இன்னும் வரல. ஓகே, என்ன அப்டேட்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஒரே நாளையில் வேணும், இல்லை உங்கள் சேனல் நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும், உங்கள் சேனலுக்கு ஃபுல் செட்டிங்ஸ், கஸ்டமைசேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சேனல் உங்களுடைய சேனலோ இல்லை மற்ற சேனல்களோ சேனலை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஹோம், நெக்ஸ்ட் வந்து videos, next shorts, next playlist, community post, இந்த மாதிரி மெம்பர்ஷிப், இந்த மாதிரி டேப் இருக்கும். ஒவ்வொரு டேப் இருக்கும். யூடியூப் ஆப்பை ஓப்பன் பண்ணி சேனலை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் லாஸ்ட் டேபாக வந்து புதுசாக ஒரு டேப் சேர்த்துருக்காங்க. என்னென்னா சர்ச் அப்படிங்கிற டேப். இப்போ Selva Tech சேனலில் நீங்கள் யூடியூப்பில் நார்மலாக சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு particular subscriber, how to increase சப்ஸ்கிரைபர்னு search பண்ணிங்கன்னா நிறைய வீடியோக்கள் வரும். ஆனால் Selva Tech சேனலில் பர்டிகுலராக மூவாயிரம் வீடியோ கிட்ட இருக்குது நம்ம சேனலில், Selva Tech சேனலில். நம்ம சேனலில் உள்ள வீடியோக்களை நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இந்த லாஸ்ட் டேப் புதுசாக கொடுத்துருக்காங்களா சர்ச்னு, அதில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோ மூவாயிரம் வீடியோவில் நீங்கள் பர்டிகுலராக என்ன டைட்டில் போட்டு தேடுறீங்களோ அந்த டைட்டில் ரிலேட்டடான வீடியோக்கள் எல்லாமே ஷோ ஆகும். இனிமேல் பெரிய பெரிய சேனல்களில் போய் நீங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்காங்களே எப்படி தேடுறது, இவங்க என்ன டாப்பிக்கில் வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்லாம் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. யூடியூப்பில் சர்ச் பண்ணி நீங்கள் சேனலை ஓப்பன் பண்ணுங்கள். எந்த பர்டிகுலர் சேனலை தேடணுமோ அந்த சேனலை ஓப்பன் பண்ணி லாஸ்ட் டேப்பாக இருக்கும், அதில் சர்ச்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி என்ன சர்ச் பண்ணணுமோ அதை சர்ச் பண்ணிங்க டைட்டிலில் போட்டுனா அவங்க அந்த டாப்பிக்கில் என்னென்ன வீடியோ போட்டிருக்காங்களோ அது எல்லாமே ஷோ ஆகும். ஒரு அருமையான அப்டேட். இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யூடியூபர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க வாட்ஸ்அப்பில். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.